السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد. எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, புனிதமிக்க ரமலானுடைய மாதத்திலே ஒன்பது நோன்புகளை கடந்தவர்களாக பத்தாவது நோன்பிற்கு தயாராகக்கூடிய நிலையிலே நாம் எல்லாம் இருந்து கொண்டு இருக்கிறோம். பிறை ஆறிலிருந்து எதிர்பார்க்கப்படும் மறுமை நாள் என்கின்ற ஒரு தொடர் தலைப்பை கடந்த நான்கு நாட்களாக பார்த்து வந்தோம். இன்றைக்கு இறுதி கட்டத்திலே நாம் அந்த தலைப்பை எட்டியிருக்கிறோம். இது நேற்றைய தினம் வரை மறுமை நாள் நிகழ்வதற்கான அடையாளங்கள் எவை எவையெல்லாம் பார்த்து வந்தோம். அதில் பல அடையாளங்களை நம்முடைய வாழ்க்கையை நாம் கடந்து விட்டோம் என்று நம்ம சொன்னோம். அதில் மிக முக்கியமான ஒரு அடையாளம் தான் காலங்கள் வேகமாக ஓடுவதையும் அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் சொன்னார்கள். நேரங்கள் காலங்கள் என்பது விரைந்து ஓடும், இது மறுமை நாளுடைய அடையாளம் என்று சொல்லி காட்டினார்கள். இன்றைக்கு நம்மில் பலரும் நோன்பு ஒன்று ஆரம்பித்ததும் தெரியல, ஒன்பது நோன்பு முடிஞ்சிருச்சுங்கிறதும் தெரியல, மிக வேகமாக சென்று கொண்டிருக்கிறது என்று சொல்லி நம்ம காலம் வேகமாக செல்வதை உணர்ந்து கொண்டு இருக்கிறோம். அப்ப இதுவும் மறுமை நாளுடைய அடையாளமாக அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் சொல்லி காட்டியிருக்கிறார். இப்ப இது போன்ற ஏராளமான அடையாளங்கள் நம்முடைய மார்க்கம் சொல்லி இருக்க, அந்த ஏராளமான அடையாளங்களில் பெரும்பான்மையானவற்றை நம்முடைய வாழ்க்கையில் நாம் கடந்து விட்டோம். இன்னும் ஒரு சில அடையாளங்கள் மட்டும்தான் மார்க்கம் நமக்கு சொல்லி அதை எட்டாதவர்களாக நாம் அவர்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். அந்த ஒரு சில அடையாளங்கள் எது என்று பார்த்தோமேயானால், ஒன்று மஹதி அலைஹிஸ்ஸலாமுடைய வருகை. மஹதி என்கின்ற ஒரு நல்ல மனிதர் இந்த துன்யாவிலே வருவார், ஆட்சி செய்வார் என்று மார்க்கம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. இப்ப இந்த மஹதி அலைஹிஸ்ஸலாம் இவர் யார் என்பதிலே இன்றைக்கு பல மக்கள் மத்தியிலே குழப்பம் ஏற்பட்டு கொண்டு இருக்கு. மிர்சா குலாம் என்று சொல்லக்கூடியவர் தான் தான் மஹதி என்று மக்கள் மத்தியிலே சொல்லிக் கொண்டு இருந்தார். அவருடைய நிலை ஆரம்பத்தில் எப்படி இருந்ததுன்னா, முதல்ல நபி என்று சொன்னார், அடுத்தது நான் தான் ஈசா என்று சொன்னார், அடுத்தது கடைசியாக நான் தான் மஹதி என்று சொல்லி அவர் பின்னாலும் பல மக்கள் செல்லக்கூடிய ஒரு நிலையாக இருக்கு. அதே போல் தர்மபுரியில பாலக்கோடு என்கின்ற பகுதியில மஹதியாக்கள் என்கின்ற ஒரு கூட்டமே வாழ்ந்து கொண்டிருக்கு. நாங்க தான் மஹதியாக்கள், மஹதியுடைய வாரிசுகள் என்று சொல்லிக் கொண்டு இருக்கிறாங்க. கோவையில் எடுத்து பார்த்தோமேயானால் மஹதியா ஐந்தாறு வருடங்களுக்கு முன்னாடியே வந்துட்டாங்க, வந்துட்டு கோவையில பிரச்சாரம் பண்ணிட்டு போயிட்டாங்க என்று சொல்லி மஹதி அலைஹிஸ்ஸலாமை பற்றி பல மக்கள் பலவிதமான அவதூறுகளையும் பொய் பிரச்சாரங்களையும் செய்து கொண்டு வருகிறார்கள். இப்ப இந்த மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வருகையை பொறுத்தவரை நாம் தெல்ல தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டுமேயானால் மஹதி அலைஹிஸ்ஸலாமை பற்றி மார்க்கம் என்னென்னலாம் சொல்லி இருக்கு என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இவருடைய வருகையை பற்றி சொல்லக்கூடிய செய்தி அபுதாவுதிலே நாலாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி ரெண்டாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லி காட்டுறாங்க, லவ்லம் எபுகா மின் துன்யா இல்லா யௌமுன், இந்த உலகம் அழிவதற்கு ஒரு நாள் இருந்தாலும் கூட அல்லாஹ் அதற்கு முன்னதாக மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இந்த துன்யாவிலே வந்து உங்களுக்கு அறிமுகப்படுத்துவான். லா தவல்லல்லாஹு தாலிக யௌம், அந்த ஒரு நாளை மிக நீண்ட நாளாக நீட்டி விடுவான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. அப்ப மறுமை நாளுடைய நெருக்கத்திலே மஹதி அலைஹிஸ்ஸலாமுடைய வருகை என்பது நிச்சயமாக நடக்கும் என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்லிவிட்டு, இந்த மஹதி அலைஹிஸ்ஸலாமை பற்றிய குழப்பங்கள் யாருக்கும் வரக்கூடாது என்பதற்காக சில அறிவிப்புகளையும் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் நமக்கு சொல்லித் தராங்க. அதில் இப்னு மாஜா என்கின்ற ஹதீஸ் கிரந்தத்திலே நாலாயிரத்தி எண்பத்தி ஆறாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்றாங்க, அல் மஹதியு மின் வலதி ஃபாத்திமா, மஹதி என்கிற அந்த நல்லடியார் வருவார்ல, அவர் என்னுடைய மகள் ஃபாத்திமா அவர்களுடைய வழித்தோன்றல்களில் ஒருவராக இருப்பார் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு முன்னறிவிப்பை நமக்கு சொல்லித் தராங்க. அப்ப இதுல முன்னறிவிப்பு அடிப்படையில ஃபாத்திமா அலைஹிஸ்ஸலாமுடைய வழித்தோன்றல்ல இவர்தான் மஹதி என்பதை நம்மால் தெரிந்து கொள்ள முடியுமா என்று கேட்டால் அதுல ஒரு குழப்பம் வரும். ஏன்னா இன்றைக்கு பலர் நாங்கெல்லாம் அலி ரலியல்லாஹு அன்ஹுடைய வாரிசுகள் என்று பலராலும் சொல்லப்பட்டு கொண்டு வருகிறது. அப்ப இந்த ஒரு செய்தியை வைத்து மட்டும் நம்மால் மஹதி அலைஹிஸ்ஸலாம் யார் என்று தீர்மானிக்க முடியுமா என்று கேட்டால் முடியாது. அடுத்ததாக அல்லாஹ்வுடைய தூதர் இன்னொரு முன்னறிவிப்பும் நமக்கு சொல்றாங்க. இந்த மஹதி அவர்கள் அவர்களுடைய நிலை எப்படி இருக்கும், அவங்களுடைய பேர் எப்படி இருக்கும் அப்படின்னா, மஹதி என்பது அவர் அழைக்கப்படக்கூடிய பெயராக இருக்குமே தவிர அவருடைய பெயர், அவருடைய அப்பாவுடைய பெயர் என்னவாக இருக்கும் என்பதையும் அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு சொல்லித் தராங்க. யுவாதிஹு இஸ்மு இஸ்மி, அவருடைய பெயரும் என்னுடைய பெயரும் ஒன்றாக இருக்கும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்றாங்க. அதே போல் வசு அபி இஸ்மு அபி, என்னுடைய தந்தையுடைய பெயரும் அவருடைய தந்தையுடைய பெயரும் ஒன்றாக இருக்குங்கிறார். அவ இதை வைத்து ஓரளவுக்கு நாம் தெரிந்து கொள்ளலாம். வந்து இவர் மஹதி என்று சொல்றாரே, இவருடைய பெயர் என்ன, அகமதாக இருக்கா அல்ல முகமதாக இருக்கா, ரசூலுல்லாஹ்வுடைய பேர்ல ஏதாவது இருக்கான்னு பார்க்கலாம். அவங்களுடைய அப்பா பேர் என்னங்கிறத வைத்து அப்துல்லாவாக இருந்தால் மஹதி என்பதை தீர்மானிக்கக்கூடிய வகையிலே அல்லாஹ்வுடைய தூதவர்கள் இந்த ஒரு அடையாளத்தை நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் தெல்ல தெளிவாக நாம் மஹதி அவர்களை பற்றி முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டுமேயானால் அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்றாங்க, லா ததுஹபு துன்யா, இவ்வுலகம் அழியாது, அத்தா எம்லிக்கல் அரப ரஜுலுன் மின் அஹ்லி பைத்தி. இந்த மஹதி அவர்கள் அரபு நாடுகள்ல அந்த அரபு சார்ந்த மிகப்பெரிய ஒரு இடத்தை ஆட்சி செய்யாத வரை உலக நாடு அழியாது, உலக அழிவு வராது என்று அல்லாஹ்வுடைய தூதவர்கள் நமக்கு சொல்லித் தராங்க. அவ மஹதி என்பவர் ஏதோ ஒரு ஏழையாக அறிமுகம் இல்லாதவர்களாக இப்படியெல்லாம் வரமாட்டார். மிகப்பெரிய ஒரு அரபு கிரகத்தையே அவர் ஆட்சி செய்யக்கூடியவராக இருப்பார். கூடுதலாக ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, எம்லஹு அர்ல கிசத்தன் வ அதுலன், இந்த பூமியை நீதியாலும் நேர்மையாலும் நிரப்புவாருங்கிறாங்க. அவர் ஆட்சி என்பது இந்த பூமியில எப்படி இருக்கும்னா அவரை பற்றிய பேச்சுக்கள் இல்லாமலே இருக்காது. மிக சிறந்த ஆட்சியாளராக நேர்மையாகவும் உண்மையாகவும் மக்கள் மத்தியில் நடந்து கொள்வார், கஷ்டப்படக்கூடிய மக்களுக்கு வாரி வழங்குவார் என்று அல்லாஹ்வுடைய தூதர் மஹதி அலைஹிஸ்ஸலாமை பற்றி நமக்கு இது போன்ற முன்னறிவிப்புகள் நாம் குழம்பக்கூடாது என்பதற்காக சொல்லி தந்து இருக்கிறார்கள். அப்ப இப்படிப்பட்ட மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நாம் வாழக்கூடிய இந்த காலகட்டத்தில் வந்துட்டாரா என்று பார்த்தால் அவர்கள் இன்னும் வரல. அப்ப அந்த அடையாளத்தை இன்னும் நாம் அடையாதவர்களாக இருக்கிறோம். அதே போல் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் நடக்க இருக்கக்கூடிய அந்த அடையாளத்தை பற்றி நமக்கு சொல்லும் பொழுது செல்வம் ஒரு மனிதனிடத்தில் மிதமிஞ்சி இருக்குங்கிறாங்க. ஏதோ ஒன்னு ரெண்டு பேர்ட்ட இல்ல, ஒரு பத்து பேர்ல ரெண்டு பேர்ட்ட செல்வம் அதிகமா இருக்கும், மிச்சம் எட்டு பேர் ஏழையா, அப்படி கிடையாது. செல்வத்தை பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு மிதமிஞ்சி இருக்குமே ஆனால் புகாரியிலே ஆயிரத்தி அறுநூத்தி பனிரெண்டாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, லா தகூமு சாஅத்து, மறுமை நாள் வராது, அத்தா யக்ஸரு ஃபீக்கும் மால், மக்கள் மத்தியிலே செல்வம் ஜொலிக்கும் வரை, அதிகப்படியாக இருக்கும் வரை, வெளிப்படையாக தெரியும் வரை மறுமை நாள் வராது. எந்த அளவுக்கு ஒவ்வொரு மனிதர்கிட்டையும் செல்வம் இருக்குமே ஆனால் ஃப யகுலுலா அரபலி ஃபீஹி, யார்ட்டா போய் தர்மம் கொடுத்தோம் அப்படின்னா தர்மம் வாங்குறதுக்கு ஆள் இருக்காது. ஐயா என்கிட்டயே ரொம்ப அதிகமா செல்வம் இருக்கு, இந்த தர்மம்லாம் எனக்கு வேண்டாம் என்று சொல்லி மக்களே தர்மத்தை புறக்கணிப்பாங்களாம். அப்ப இன்றைய காலகட்டத்தை பொறுத்தவரை தர்மம் பெறக்கூடிய நிலையில் தான் பெரும்பாலும் மக்கள் இருந்து கொண்டு இருக்கிறாங்க. அப்ப இந்த நிலையும் மாறும். எப்படி மாறும்? ஏழையும் பணக்காரனா ஆகணும், எல்லாட்டையும் செல்வம் இருக்கும். இந்த செல்வம் எந்த அளவுக்கு எல்லா மக்கள்கிட்ட இருக்கும் என்பதை முஸ்லீம்ல ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஓராவது செய்தியாக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, லா தகூமு சாஅத்து, மறுமை நாள் வராது, தகீவு அல் அருளு அஃலத கபித்தி ஆ, பூமி தங்களுடைய செல்வத்தை வெளிப்படுத்தாத வரை மறுமை நாள் வராதுங்கிறாங்க. பூமி செல்வத்தை வெளிப்படுத்துமா? செல்வத்தை வெளிப்படுத்தும்னா ஏதோ ஒரு கிலோ ரெண்டு கிலோல தங்கம் வெளிவரது, வெள்ளி வெளிவரது இப்படி கிடையாது. தூண்களை போன்று ஒரு கட்டடத்துடைய தூண் எப்படி இருக்குமோ அதே போல தங்கம் வெளிப்படுமா, வெள்ளி வெளிப்படுமா. எல்லாம் பார்ப்பாங்களா, ஆனா அவங்களுக்கு தேவை இருக்காது. தங்கத்தை பொறுத்த வரைக்கும் அது இப்படியே பூமியில இருந்து வெளியே வந்து கிடக்கும், பார்ப்பாங்க. ஆனா இப்ப வந்து என்ன பயன்ட்டு போயிருவாங்களா, எடுத்துக்க மாட்டாங்களா. அந்த அளவுக்கு மக்கள் மத்தியிலே செல்வம் ஒரு பொருட்டாவே இருக்காதுங்கிறாங்க. இன்னும் அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்றாங்க, அந்த நேரத்தில் செல்வங்கள் வெளிப்படக்கூடிய அந்த நிலையிலே கொலைகாரன் இருப்பானா, கொலைகாரன் அந்த செல்வத்தை பார்த்து சொல்வானா, ஃப யஜுவுல் காதிலு ஆ கதல்து, ஆனா இந்த செல்வத்துக்காகத்தானே நான் அநியாயமா கொலை செஞ்சேன், பாவத்தை சம்பாதிச்சேன், இப்ப இந்த செல்வம் இவ்வளவு மலிஞ்சு போய் கிடக்கு என்று சொல்லி கொலைக்கார வருத்தப்படுவான். அதே போல செல்வத்திற்காக உறவுகளை எல்லாம் முறித்து வாழ்றோம்ல, அப்படிப்பட்ட மக்கள் இந்த செல்வத்தை பார்த்து சொல்வார்களா, ஃப யகூலு ஃப ஆத கதல்து ரஹீமு, அட இந்த செல்வத்துக்காக தானே நான் என் உறவையெல்லாம் விட்டு தள்ளினேன், உறவை முறிச்சு வாழ்ந்தேன், இந்த செல்வத்துக்காக தானே என் அண்ணன் தம்பியை விரட்டுன, அம்மா அப்பா விரட்டின என்று சொல்லி செல்வத்தை பார்த்து புலம்பி அதை எடுக்காம போயிருவாங்க. இந்த நிலை நடக்கும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்றாங்க. இன்றைக்கு நிலையை பொறுத்த வரைக்கும் செல்வத்தை பெற்று இருக்கிறவரும் இருக்கிறோம், செல்வம் இல்லாதவர்களும் இருக்கிறோம். இந்த செல்வத்தை பெற்று இருக்கக்கூடியவர்கள் என்ன படிப்பினை பெற வேண்டுமேயானால், நமக்கு செல்வம் வழங்கப்பட்டு இருக்கிறது, நம் இந்த நிலையிலேயே தர்மம் செய்தால் மட்டும்தான் அல்லாஹ்வுடைய உதவி நமக்கு கிடைக்கும். அதை விட்டு விட்டோமே ஆனால் ஒரு காலம் வரும், செல்வம் நம்மகிட்ட இருக்கும், நம்ம தர்மம் செய்யணும், நன்மை சம்பாதிக்கணும்னு நினைப்போம். ஆனா அந்த தர்மத்தை பெறக்கூடியவர்கள் இல்லாம போயிட்டா என்ன செய்வது என்பதை கவனத்திலே கொண்டு நாம் செல்வம் வைத்திருக்கக்கூடியவர்கள் தான தர்மங்கள் விஷயங்கள்ல ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் பொதுவாகவே தர்ம சிந்தனை உடையவர்களாக இருந்திருக்கிறாங்க. அதிலும் எப்படிப்பட்ட நிலைனா, ரமலான் மாதம் வந்துவிட்டால் வீசுகின்ற காற்றை விட வேகமாக அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் தர்மம் செய்வதாக நம்ம ஹதீஸ்கள்ல பார்க்கிறோம். அப்ப இப்படிப்பட்ட இந்த தர்ம சிந்தனையை பொறுத்தவரை இன்றைக்கு நம் மக்கள் மத்தியிலே எப்படி இருக்கிறது? தர்மத்தை சரியாக நம்ம ஏழைகளுக்கு போய் கொடுக்கிறோமா? இன்னும் சொல்ல போனா ஜக்காத்து கடமையானவர்கள் கூட இன்ன வரை ஜக்காத்தை நிறைவேற்றாமல் இருந்து கொண்டு இருக்கிறோம். பலருக்கு ஜக்காத் கடமையா இருக்கும், யாரும் கணக்கு பார்த்திருக்க மாட்டோம். ஜக்காத்துடைய அளவு என்ன? ஒரு செல்வந்தர் என்று மார்க்கம் யாரை தீர்மானிக்குது? எண்பத்தி எட்டு கிராம் தங்கத்திற்கு நிகராக ஒருவர் சொத்தை வைத்திருந்தால், ஒருவர் பணத்தை வைத்திருந்தால் அவர்களுக்கு ஜக்காத்து கடமை என்று மார்க்கம் சொல்லுது. இந்த ஜக்காத்து கடமை என்று சொல்வதோடு மட்டுமல்லாம இதை சரியாக நிறைவேற்றினோமேயானால் அவர்களுக்கு எந்த அளவிற்கு நன்மை இருக்கிறது என்று நமக்கு சொல்லியிருக்கு. அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே ஒரு கிராமவாசி வந்து கேட்கிறாங்க. முஸ்லீம்லே பதினைந்தாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அவர் கேட்கிறாரு, அல்லாஹ்வுடைய தூதரே, எனக்கு ஒரு நற்செயலை அறிவியுங்கள், ஒரு நல்ல ஒரு செயலை எனக்கு சொல்லிக் கொடுங்க, அந்த செயலை நான் செய்தால் நான் சொர்க்கத்துக்கு போகணும், அந்த அளவுக்கு செயலை சொல்லுங்கிறாங்க. உடனே அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, நீங்க அல்லாஹ்வை மட்டும் வணங்குங்க, அவனுக்கு எதையும் இணை கற்பிக்காதீர்கள், உங்கள் மீது கடமையாக்கப்பட்ட தொழுகை நிறைவேற்றுங்கள், கடமையான நோன்பை நிறைவேற்றுங்கள், உங்களின் மீது ஜக்காத் கடமை இருந்தால் அந்த ஜக்காத்தை நிறைவேற்றுங்கள் என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் அந்த நற்செயலை எடுத்து சொல்றாங்க. உடனே அந்த கிராமவாசி சொல்றார், அல்லாஹ்வுடைய தூதரே, நீங்க சொன்னதுல இருந்து நான் எதையும் கூட்டிடவும் மாட்டேன், எதையும் குறைச்சிடவும் மாட்டேன், நீங்க சொன்ன விஷயத்தை நான் அப்படியே செய்வேங்கிறார். சொல்லிட்டு அவர் போயிடுறாரு. உடனே ரசூலா சொல்றாங்க, நீங்கள் சொர்க்கவாசியை பார்த்து சந்தோஷம் அடைய வேண்டுமேயானால் இந்த கிராமவாசியை பார்த்து சந்தோஷம் அடைந்து கொள்ளுங்கள் என்று இந்த துன்யாவிலேயே சொர்க்கவாசி என்கின்ற ஒரு அந்தஸ்தை அந்த கிராமவாசிக்கு அல்லாஹ்வுடைய தூதர் கொடுக்கிறாங்க. என்ன காரணம்னா, அல்லாஹ் நம் மீது கடமையாக்கிய கடமைகளை சரிவரையாக நிறைவேற்றுவேன் என்ற உத்தரவாதத்தின் காரணமாக. இன்றைக்கு நம் மீது கடமையாக்கப்பட்ட கடமையை பொறுத்த வரைக்கும் தொழுகையில குறைபாடு இல்ல, நோன்புல குறைபாடு இல்ல, ஜக்காத்து விஷயத்திலே நாம் கவனம் செலுத்துறோமா என்று கேட்டால் பெரும்பான்மையான மக்கள் நாம் ஜக்காத்துக்கு கடமையாக்கப்பட்டு இருக்கிறோமா என்பதை கூட சிந்திக்கிறது கிடையாது. நம்ம ஏழையாத்தான் இருக்கிறோம் என்று நினைத்து கொண்டே இருக்கிறோம். ஆனா நிறைய காசு சேர்த்து வச்சிருப்போம், நகை சேர்த்து வச்சிருப்போம், வீடு வாங்கியிருப்போம். என்னைக்காவது கணக்கு பண்ணி ஜக்காத் என் மேல கடமை, அல்லாஹ் ஜக்காத்து கொடுக்கலன்னா என்னை தண்டிப்பா என்கின்ற அச்சம் நமக்கு வருதா? அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இந்த ஜக்காத்தை நிறைவேற்றாவிட்டால் எந்த அளவிற்கு நமக்கு தண்டனை வழங்கப்படும் என்பதை பல ஹதீஸ்கள்ல தெரிவிச்சிருக்கிறாங்க. அதில் குறிப்பாக குர்ஆனிலே அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான், மூன்றாவது அத்தியாயம் நூத்தி எண்பதாவது வசனத்திலே, நீங்கள் ஜக்காத்தை தராதவர்களாக இருந்தால் அந்த ஜக்காத்துடைய பொருள்கள் மறுமையிலே உங்களுடைய கழுத்துக்களை வந்து நெரிக்குங்கிறான். அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் புகாரியிலே ஆயிரத்தி நானூத்தி மூன்றாவது செய்தியாக சொல்லி காட்டுறாங்க, நீங்கள் ஜக்காத்தை தராமல் மரணித்து விட்டால் உங்களுடைய ஜக்காத்துடைய பொருட்கள் எல்லாம் பாம்பாக மாறி உங்களை மறுமையிலே தீண்டிக் கொண்டே இருக்கும் என்று சொல்லி காட்டுறாங்க. இன்னொரு இடத்திலே அல்லாஹ் ஒன்பதாவது அத்தியாயம் முப்பத்தி நாலாவது வசனத்தில் சொல்லி காட்டுகிறான், எவர் ஒருவர் செல்வத்தை பெற்று தர்மம் செய்யவில்லையோ அவர்களுக்கு நாளை மறுமையிலே நெருப்பாலான கற்களை கொண்டு அவருடைய நெற்றியிலேயும் அவருடைய நெஞ்சுகளிலேயும் அவருடைய விழாப்புறங்களிலேயும் சூடு போடப்படும் என்று அல்லாஹ் வந்து எச்சரிக்கை செய்கிறான். அப்ப இந்த அளவிற்கு எச்சரிக்கைக்குரிய இந்த தண்டனை விஷயத்தை பொறுத்தவரை ஜக்காத் நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். குறிப்பாக பெண்கள், பெண்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய தகப்பனார் வீட்டில இருந்து திருமணமான பிறகு அன்பளிப்பாக நகை போட்டிருப்பாங்க.
ஒரு பத்து பவுன் இருபது பவுன் நகை போடப்பட்டு இருக்கும், அல்லது சொத்துக்கள் பிரிக்கப்பட்ட நிலையிலே அந்த பெண்களுக்கு சில சொத்துக்கள் வந்து சேர்ந்திருக்கும். இப்படி சொத்துக்கள் சேர்ந்து இருக்கக்கூடிய நிலையில் என் கணவர் ஜக்காத்தை அடைச்சுக்குவாரு என்கின்ற நிலையிலே சில பெண்கள் அ-, அலட்சியாக இருக்கிறாங்க. இதை பொறுத்தவரை ஒருவருடைய சுமையை மற்றொருவர் சுமக்க மாட்டார் என்று மார்க்கம் தெளிவாக சொல்லுது. நம் மீது ஜக்காத்து கடமை என்பது நமக்குரிய பொருளை வைத்துத்தான் தீர்மானிக்கப்படும். அப்ப நம்மிடத்திலே நகைகள் இருக்குது, நம்மள்ட்ட செல்வம் இருக்கு, என் பேர்ல சொத்து இருக்கு, எங்க அப்பா என்ன கொடுத்திருக்கிறாங்க அப்படின்னா அவர்கள் வந்து கணவரை சுட்டி காண்பித்து தப்பிக்க முடியாது. அவரவருடைய கடமையை அவரவர்கள் தான் நிறைவேற்ற வேண்டும். அப்ப இந்த நிலையிலே பெண்களும் மிகவும் இந்த ஜக்காத்து விஷயத்திலே அலட்சியமாக இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. அப்ப இந்த ஜக்காத்தை பொறுத்தவரை நாம் சரிவரையாக நமக்கு வாய்ப்பு இருக்கும் பொழுதே நாம் நிறைவேற்றினாலே தவிர ஒரு காலம் வரும் என்று ரசூலுல்லாஹ் எச்சரித்தார்களே, ஒருவேளை செல்வம் தேவைப்படாத அந்த காலத்தை நாம் அடைந்து விட்டோமேயானால் தர்மம் செய்து அதனுடைய நன்மையை நம்மால் ஒருபோதுமே நாம் சம்பாதிக்க முடியாது. அப்ப அதை நம்ம கவனத்திலே கொண்டு புனிதமிக்க ரமலானுடைய மாதத்திலே இருக்கிறோம். அடுத்த வருடம் நமக்கு இந்த வாய்ப்பு கிடைக்குமா என்பது உத்தரவாதம் கிடையாது. சென்ற வருடம் நம்மோடு பள்ளிக்கு வந்தவர்கள் கூட இந்த வருடம் இல்லாம மௌத்தா போயிருக்கலாம். இந்த வருடம் நமக்கு அல்லாஹ் வாய்ப்பு கொடுத்திருக்கிறான், அடுத்த வருடம் நிலை என்னங்கிறது நமக்கு தெரியாது. அப்ப நமக்கு வாய்ப்பு கிடைத்திருக்கும் பொழுதே அந்த வாய்ப்பை சரியாக நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். தான தர்மங்கள் விஷயத்திலே அதிகமாக கவனம் செலுத்த வேண்டும். ஏதோ மறுமை நாள் வருவதற்கு இன்னும் நீண்ட நாள் இருக்கிறது என்று நம்ம கற்பனை பண்ண தேவையில்லை. நம்ம சொன்ன மாதிரி இன்னும் ஒரு சில விஷயங்கள் மட்டும்தான் மறுமை நாள் மிக நெருக்கத்திற்கு வருவதற்கு ஒரு விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவிற்கு அடையாளங்கள் பாக்கி இருக்கிறதே தவிர மற்றபடி அடையாளங்களை பொறுத்த வரைக்கும் அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரவர்களும் சொன்ன ஏராளமான அடையாளங்களை நாம் கடந்து விட்டோம். இந்த அடையாளமும் வந்துருச்சுன்னா மஹதி அலைஹிஸ்ஸலாமும் வந்துட்டாங்க. செல்வம் மக்கள்கிட்ட மிதமிஞ்சி இருக்கு, தர்மம் செய்வதற்கே ஆள் இல்ல, அந்த அளவுக்கு செல்வம் எல்லாட்டையும் வந்துருச்சு. பூமி தன்னுடைய செல்வங்களை எல்லாம் வெளிப்படுத்திருச்சுன்னு வைங்களேன். அதற்கு பிறகு நாம் தெரிந்து வைத்திருந்த அந்த பெரிய அடையாளங்கள் எல்லாம் வந்துரும். யஃஜூஜு மஃஜூஜு வரும், தஜ்ஜால் வருவான், ஈசா நபி வருவாங்க, புகை மூட்டம் வரும், மிகப்பெரிய நெருப்பு கூடாரம் வரும், சூரியன் எதிர் திசையில மறைக்கும். அப்ப இப்படிப்பட்ட நிகழ்வுகள் எல்லாம் இதை தொடர்ந்து அப்படியே வரக்கூடியதாக இருக்கும். அப்ப அப்படிப்பட்ட அந்த நிலையிலே நாம் வாழ்க்கையை நாம் தொடர்ந்து ஈமானை இழக்கக்கூடியவர்களாக நம்ம இருந்துடக்கூடாது, உறுதியானவர்களாக இருக்கணும். ஏதோ மறுமை நாள் வரும், அது எப்ப வேணாலும் வரும் அப்படிங்கிற மாதிரி அலட்சியமாக இருக்கக்கூடாது. ஏன்னா மறுமை நாள் வரைக்கும் நாம் நம்முடைய காலங்கள் நீட்டப்படாவிட்டாலும் கூட நமக்கு மரணமும் வரும்.
மரணத்தை கொண்டு அல்லாஹ் இந்த உலகத்தில் நமக்கு இறுதியை தீர்மானிப்பான். குல்லு நஃப்ஸி தாயிகத்துல் மௌத், ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை சுவைத்தே தீரும் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்ப அந்த மரணத்தை பொறுத்த வரைக்கும் அதற்கு விதிவிலக்கு கிடையாது. ஒருவேளை நம்ம கியாமத்து நாள் வரைக்கும் இழுத்து செல்லப்படாவிட்டாலும் கூட மரணம் என்கின்ற ஒன்றை வைத்து அல்லாஹ் இந்த துன்யாவுல நம்முடைய வாழ்க்கையை முடித்து விடுவான். அப்ப இதையெல்லாம் நம்ம கவனத்திலே கொண்டு அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களும் நமக்கு இது போன்ற எச்சரிக்கையெல்லாம் செஞ்சிருக்கிறாங்கன்னா இந்த எச்சரிக்கையின் மூலியமாக நாம் படிப்பினை பெற வேண்டும். படிப்பினை பெறுவதற்காகத்தான் இந்த எச்சரிக்கைகள் நமக்கு வழங்கப்பட்டு இருக்கிறது. அல்லாஹ் தன் திருமறை குர்ஆனிலே ஆறாவது அத்தியாயம் ஐம்பத்தி எட்டாவது வசனத்தில் சொல்லி காட்டுகிறான், மலக்குமார்கள் வர வேண்டும் என்று அவர்கள் எண்ணுகிறார்களா, அல்லது இறைவனை நேரடியாக வர வேண்டும் என்று அவர்கள் எண்ணுகிறார்களா, அல்லது இறைவனின் சான்றுகள் இறங்க வேண்டும் என்று அவர்கள் எண்ணுகிறார்களா? யௌம யஹ்தி பௌது ஆயாத்தி ரப்பிக், உமது இறைவனுடைய சில சான்றுகள் வரும் நாளில் லா யன்ஃபஹு நஃப்ஸன் ஈமானுஹா, அன்றைய நாளில் ஈமான் கொள்ளக்கூடியவருடைய ஈமானை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். லம் தகுன் ஆமனத்து கபுலு, அதற்கு முன்னால் ஈமான் கொண்டவரை தவிர என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். எனவே பெரிய அடையாளங்களை பார்த்து விட்டுத்தான் ஈமான் கொள்ளுவோம் என்று இருந்தோமேயானால் அன்றைய நாளில் நம்முடைய ஈமான் பயனளிக்காது. எனவே தான் அல்லாஹ் சிறிய சிறிய அடையாளங்களை முன்கூட்டியே நம்முடைய வாழ்க்கையை நிகழ வைத்து நீ படிப்பினை பெற்றுக்கொள், இறையச்சத்தை பேணிக்கொள், அல்லாஹ்வை அஞ்சிக்கொள் என்று சொல்லி இந்த சிறிய சிறிய அடையாளங்களை கொண்டு அல்லாஹ் நமக்கு எச்சரிக்கை செய்கிறான். எனவே இந்த சிறிய சிறிய அடையாளங்களில் பெரும்பான்மையான அடையாளத்தை நாம் கடந்து விட்டோம். இன்ஷா அல்லாஹ் நம்ம நம்முடைய வாழ்க்கையை பொறுத்தவரை ஒன்று, நாளை மறுமையிலே நாம் எழுப்பப்படுவோம் என்பதிலே உறுதியாக நம்பக்கூடியவர்களாக இந்த துன்யாவிலே நன்மையான காரியங்களை ஈடுபட்டு அல்லாஹ்வை அதிகமாக ஈமான் கொண்டு இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறக்கூடிய நன்மக்களாக வல்ல நாயகன் நம் அனைவரையும் ஆக்கி அருள்புரிவானாக என்று கூறி எங்களது உரையை முடிவு செய்கிறோம். வாக்கரத்து வானகந்தில் ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இன்ஷா அல்லாஹ் இந்த ஜக்காத் சம்பந்தமா சொல்லியிருந்தோம். இப்போ ஜக்காத்து கடமையானவர்கள் கூட யாருக்கு ஜக்காத்து கொடுக்க வேண்டும் என்பதில் சில குழப்பங்கள்ல இருப்பாங்க. குறிப்பா இந்த ஜக்காத்து யார் யாருக்கு கடமை என்பதை பற்றி அல்லாஹ் குர்ஆனிலே ஒரு எட்டு சாராரை பட்டியலிடுறான். அந்த எட்டு சாரார்ல அனாதைகள், ஏழைகள், நாடோடிகள், இப்படி வந்து ஒரு எட்டு சாராரை வந்து பட்டியல் போடுறான். சிலர் ஜக்காத்துடைய அந்த பணத்தை பள்ளிவாசல் கட்டுமானத்திற்கு இப்படியெல்லாம் வந்து கொடுத்துக்கூடிய ஒரு நிலையில இருக்கு. அப்ப இது போன்ற நிலையில நம்ம வந்து ஜக்காத்தை பயன்படுத்தக்கூடாது. அது முழுக்க முழுக்க ஏழைகளுக்கு போய் சேரக்கூடியதாக இருக்க வேண்டும். அப்ப அதன் அடிப்படையிலே தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்தின் சார்பாக நம்ம ஜக்காத்தை நம்ம வந்து வசூல் செய்து முதியோர் இல்லம், சிறுவர் இல்லம் எல்லாம் நடத்தி வருகிறோம். இது நம்ம அனைவருக்குமே தெரியும். அதில் ஏகப்பட்ட முதியவர்கள், சிறுவர்கள் எல்லாம் தாய் தந்தை இல்லாம, பிள்ளைகள் இல்லாம தாய் தந்தையில் ஒருவரோ அல்லது இருவரோ இருந்து கஷ்டப்படக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய சிறார்களை எல்லாம் வைத்துக்கொண்டு அவர்களுக்கு உலக கல்வி, மார்க்க கல்வியும் கொடுத்திருக்கிறோம். அதே போல முதியோர் இல்லத்தை பொறுத்த வரைக்கும் பிள்ளைகள் கைவிட்டிருப்பாங்க, பார்க்கறதுக்கு நாதி இருக்காது. நம்முடைய முஸ்லிம் சமுதாய முதியவர்கள் எல்லாம் கடைசி காலகட்டத்திலே மார்க்கத்தை இழந்தவர்களாக ஒவ்வொரு பிற இறை ஆலயங்களுடைய அந்த வாசல்களில் சென்று அங்கே மரணிக்கக்கூடிய ஒரு நிலை இருந்து கொண்டிருந்தது. அப்ப அந்த நிலையை நம்ம மாற்றணுங்கிற மு-, முயற்சியில இந்த முதியோர் இல்லத்தை நடத்தி வருகிறோம். அந்த முதியோர் இல்லத்திலும் ஏராளமான முதியவர்கள் இருந்து கொண்டு இருக்கிறாங்க, கஷ்டப்படக்கூடிய சூழல்ல. அப்ப அவங்களுடைய அந்த இறுதி தருவாய் மார்க்க அடிப்படையில் அவங்க மரணத்தை சந்திக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு அவர்களுக்கு இறை அச்சத்தை போதித்து மார்க்கத்தை சொல்லிக் கொடுத்து அவர்களை சிறந்த முறையிலே பராமரித்து கொண்டு வரோம். அப்ப ஜக்காத்து வந்து நம்ம வந்து குடும்பத்தை தாண்டி நம்ம வந்து பொதுமக்களுக்கும் நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிற நிய்யத்து உள்ளவர்கள் இன்ஷா அல்லாஹ் நம்முடைய கிளை நிர்வாகத்தை தொடர்பு கொள்ளுங்க. அதற்கான ரிசிப்ட் அவங்க வாங்கி உங்கள்ட்ட கொடுப்பாங்க. அதை சார்ந்த நோட்டீஸும் இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு வழங்கப்படும். ஜக்காத் யார் யார் கடமைங்கிறத நம்ம உணர்ந்து நம்முடைய குடும்பங்கள்ல யாராவது கஷ்டப்படுறாங்கன்னா அவங்களுக்கு கொடுங்க. மார்க்கம் முதல்ல அவங்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்க சொல்லுது. நம்முடைய அண்ணன் தம்பி, நம்முடைய உறவினர் ரொம்ப கஷ்டத்துல இருக்கும் பொழுது நம்ம வெளியே போய் கொடுக்கணுங்கிற நிர்பந்தம் கிடையாது. முதல்ல நம்ம அவங்களுக்கு கொடுப்போம். அவங்களுக்கு கொடுத்தது போக மீதம் இருந்தால் இது போன்ற சிறுவர்கள் முதியோர் இல்லத்திற்கு உங்களுடைய ஜக்காத்தை வந்து அதிக அதிகமாக கொடுத்து உதவுங்க. அல்லாஹ் அதற்கான முழு கூலியை நமக்கு தந்தருவான் என்று கூறி இந்த வாய்ப்பினை முடித்துக்கொண்டு கலைகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.